இந்த இரண்டாவது நாள் உபவாச ஜெபத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தினம் ஒரு ஒரு தலைப்பை வைத்து நாம் தேவனை ஆராதிக்கிறோம், அதை குறித்து ஜெபிக்கிறோம். நேற்று குடும்பங்களுக்காக நாம் ஜெபித்தது உண்டு. இன்றைக்கு முக்கியமாக எதிர்காலம். என்னங்க எதிர்காலம்? கிறிஸ்தவ வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் அதுதான் எதிர்காலம். எதிர்காலத்திற்காக தான் நம்ம ஆண்டவர் வணங்கி கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. கடந்த காலத்தில் நாம் செய்த பாவங்கள் எப்பொழுது மன்னிக்கப்படுகிறதோ அப்பொழுதுதான் நாம் வாழ்கிற காலமும் சரி எதிர்காலமும் எப்படிப்பட்டதாக இருக்கும்? ஆசீர்வாதமாக இருக்கும். அல்லேலூயா. இன்றைக்கு ஜனங்கள் எதிர்கால வாழ்க்கைக்காக வாழ்கிற காலத்திலும் சரி கடந்த காலத்திலும் பாவத்தை சம்பாதித்து வைக்கிறார்கள். எதிர்காலத்தில் சந்தோஷமா இருக்கணும், எதிர்காலத்தில் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க? ஓடுறாங்க. அவங்க சம்பாதிக்கிற காரியங்கள் எல்லாமே பார்க்கும் பொழுது பாவம், ஒரு ஏமாற்றம், ஏதாவது ஒரு காரியம் நாளைக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் கிறிஸ்தவ வாழ்க்கையில தேவன் வைத்திருக்கிற திட்டமே வேறு. ஒருவர் கூட எடுத்து வாசிங்க. எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம், எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்று.
நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ம்
அவைகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அழகான ஒரு வார்த்தை. நீங்கள் எதிர்பார்க்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவைகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகள். இதில் சொல்ற ஒரு வார்த்தை, உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன். பிளான்ஸ், திட்டங்கள், ஆங்கிலத்தில் பிளான் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம பிளான் அப்படிங்கிற வார்த்தையை தமிழில் உபயோகப்படுத்துறது எதே இருந்தால் பிளான் போட்டு செய்யணும், பிளான் இருக்கா அப்படின்னு சொல்றது உண்டு. ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்னாடி திட்டம் வகுக்கிறோம், அதுக்கு பேர் தான் பிளான். இந்த வசனம் நிறைய வாக்குத்தத்த வசனங்கள்ல இந்த வார்த்தையை நாம் கேட்பது உண்டு. சிலர் இந்த வசனங்களை தப்பான முறையிலே வாக்குத்தத்த வசனமாக போதிப்பது உண்டு. ஆனா இந்த வசனம் எதிர்காலத்தை குறித்து தான் பேசுகிறது. ஆனால் எப்படிப்பட்ட எதிர்காலம் என்று சொல்லி தான் நம்ம என்ன பண்ணணும், இதனுடைய இந்த வசனத்தினுடைய சூழ்நிலைகளை வைத்து நாம் என்ன பண்ண முடியும், தியானிக்க முடியும். அதாவது இந்த இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் எரேமியா வந்திருக்கோம். ஆரம்ப காலகட்டங்களிலே இஸ்ரவேல் ஜனங்கள் தன்னை படைத்த தெய்வத்தை விட்டு விட்டுவிட்டு விக்கிரக ஆராதனை என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்கள், வணங்கி கொண்டிருக்கிறார். அப்பொழுது எரேமியா தீர்க்கதரிசியை கர்த்தர் எழுப்பி அவர்களிடத்திலே அவர்கள் செய்கிற பாவத்தை குறித்தான எச்சரிக்கை என்ன பண்ணுகிறார், கொடுக்கிறார். அப்ப அந்த எச்சரிக்கை ஒரு தெளிவான ஒரு தீர்க்க தரிசனமாக எச்சரிக்கையாக அவரை என்ன பண்ணுகிறது, சென்று அடைகிறது.
அப்படி சென்று அடைந்து அந்த ஜனங்கள் கீழ்ப்படிந்தார்களா என்று சொன்னால் கீழ்ப்படியலை. ஏன்னு சொன்னா தீர்க்க தரிசனங்கள் எப்பொழுதும் எப்படி அதை உருவகப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் ஆசீர்வாதத்திற்கு தான் தீர்க்க தரிசனம். இன்னைக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. இன்னைக்கு வாட்ஸ்அப்ல பார்க்க முடியுது, யூடியூப்ல பார்க்க முடியுது, ஃபேஸ்புக்கில் பார்க்க முடியுது. தீர்க்க தரிசன கான்ஃபரன்ஸ், தீர்க்க தரிசன கூட்டங்கள், தீர்க்க தரிசன வரங்கள், தீர்க்க தரிசனம், தீர்க்க தரிசனம், தீர்க்க தரிசனம். இன்னைக்கு அதை தப்பா என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்கள், காட்டி கொண்டு இருக்கிறார்கள். அந்த தீர்க்க தரிசனத்தை எப்படி காட்டுறாங்கன்னு சொன்னா, உனக்கு வீடு வாங்குவ, காரு வாங்குவ, பைக் வாங்குவ, நீ அப்படி ஆசீர்வாதமா இருப்ப, இப்படி ஆசீர்வாதமா இருப்ப. இப்படிதான் தேவ பிள்ளைகளை மடைமாற்றுகிற ஒரு தீர்க்க தரிசனங்கள் இன்றைக்கு வெளி என்ன பண்றாங்க சொல்லி கொண்டு இருக்கிறார். சில விஷயங்கள் அதுல நடக்கலாம். ஆனா அது கர்த்தர் கொடுக்கிற தீர்க்க தரிசனமா இல்ல பிசாசானவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமானு ஒரு கேள்வி. என்ற பிசாசானவன் சில நேரங்கள்ல இப்படிப்பட்ட நன்மைகளை செய்யற மாதிரி செய்வான், அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய தீமைகள் உண்டு. ஆனா இந்த தீர்க்க தரிசனம் வேதாகமத்துல நாம் பார்க்கிறோம். தீர்க்க தரிசனங்கள் எப்பொழுதும் எப்படி வரும் அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் பாவத்தை குறித்துதான எச்சரிப்போட தான் என்ன பண்ணுவார். அப்படிப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனத்தை தான் எரேமியாவும் கொண்டு போறாரு அவங்க ஜனங்கள் மத்தியில. எவ்வளவோ முறை சொல்றாரு, எப்பா இந்த தேசத்தை உங்ககிட்ட நான் எடுத்து போட்டுருவேன், உங்களை நான் என்ன பண்ணுவேன், உங்களுடைய உங்களை உங்களை வேற தேசத்துக்கு கொண்டு போய் அடிமைகளாக்கிடுவேன் அப்படின்னு எவ்வளவோ முறை சொல்லுகிறார். ஆனா அந்த ஜனங்கள் கேட்கல, இஸ்ரவேல் ஜனங்கள். அப்ப என்ன பண்ணுகிறது, கொஞ்ச நாட்களுக்கு பிறகு பாபிலோன் தேசம் வந்து என்ன பண்ணுகிறது, இஸ்ரவேல் தேசம் முழுவதுமாக என்ன பண்ணுகிறது, பிடித்து கொண்டு போய் விடுகிறது. அப்ப எரேமியா எப்படி தீர்க்க தரிசனம் சொல்லி கொண்டு இருந்தாரோ அதே போல அங்க இன்னும் பொய்யான தீர்க்க தரிசிகளும் இருந்தாங்க. அவங்க என்ன வேலைன்னா, எரேமியா சொல்ற தீர்க்க தரிசனம் தப்பு அப்படின்னு சொல்லி வேறு வகையான மாய்மாலமான தீர்க்க தரிசனங்களை என்ன பண்ணி கொண்டிருக்கிறத சொல்லி கொண்டிருக்கிற ஒரு கூட்டமாக என்ன பண்ணுச்சு இருந்துச்சு. ஆனா எரேமியா சொன்னது சரியா என்ன பண்ணுச்சு, நடந்துச்சு. இப்பொழுது ஜனங்கள் பாபிலோன் தேசத்துல கூக்குரலிட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவரே, எங்களுடைய எதிர்காலம் என்ன? நாங்க செய்தது கடந்த காலத்திலே பாவம் செய்து விட்டோம், எங்க எதிர்காலத்தை காப்பாத்துங்கப்பா, எங்களை இந்த இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுவீங்க அப்படின்னு சொல்றார். அந்த டைம்ல தான் எரேமியா இப்படிப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம் கொடுக்கிறார். ஆனா இந்த விடுதலைங்கிற தீர்க்க தரிசனத்தை எப்படி எரேமியா கொடுத்தாரு தெரியுமா? இன்னும் எழுபது வருஷம் நீங்க என்ன பண்ண போறீங்க, பாபிலோன் தேசத்தோடு அடிமைப்பட்டு கிடக்க போறீங்க, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நான் விடுதலை அப்படின்னு ஆண்டவர் என்ன பண்ணுவார், எரேமியா மூலம் கொண்டு போவார். இது அப்படி இந்த ஜனங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ளுவாங்க யோசிச்சு பாருங்க. எல்லாம் கூக்குரல் இட்டு இருக்காங்க, இந்த அடிமைத்தனத்துல மாட்டிட்டு இருக்கிறோம், எங்களை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, எங்களை மன்னிச்சிருங்க, எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொன்னா ஆண்டவர் மன்னிச்சிட்டார், விடுதலையும் கொடுக்குறேன்ட்டார். இப்ப எப்படா விடுதலைன்னு இருக்கு, நாளைக்கா, நாளானிக்கா, அடுத்த மாசமா, அல்ல அடுத்த ஒரு நாலு மாசம் கழிச்சாவது நம்ம போயிடுவோமா, அப்படி வார்த்தையை அப்படியே கண்ணோக்கி பார்த்துட்டு இருக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, எழுபது வருஷம் கழிச்சுதான் உங்களை நான் என்ன பண்ணுவேன், கூட்டிட்டு போவேன்.
They cannot access. அவங்க அதனால ஏற்றுக்கொள்ள முடியல. சில பேர் மரித்து போயிடுவார்கள், சில பேர் அந்த தேசத்திலேயே வாழ்க்கை முழுவதும் கடந்து போயிடும். நல்லா கவனிச்சு பாருங்க, எழுபது வயசுங்கும் பொழுது ஒரு எழுபது எண்பது சதவீதம் வாழ்க்கை முடிஞ்சுது. இன்னைக்கெல்லாம் எழுபது வயசு வரைக்கும் வாழ்றதே பெரிய பிரச்சனையா இருக்கு. ஆனா அங்க எழுபது வருஷம் நீங்க இன்னும் அடிமைப்பட்டு கிடக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இதை சொன்ன உடனே அந்த ஜனங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. கர்த்தர் ஏன் இப்படிப்பட்ட ஒரு எதிர்கால திட்டத்தை வச்சிருக்கிறாருன்னு ஏற்றுக்கொள்ள முடியாமல் மறுபடியும் ஆண்டவரை நோக்கி கூக்குரலிடும் பொழுதுதான் இந்த வேத வசனத்தை என்ன பண்ணுகிறார், அவர்களுக்கு கொண்டு போறார். சகோதர சகோதரி, இந்த வசனம் நம்ம எப்படி இன்னைக்கு புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்னா, முதல் பாயிண்ட் என்னன்னா, God is in control. தீர்க்க தரிசனங்கள் உரைக்கும் பொழுது, வேத வசனங்கள் உரைக்கும் போது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, தேவன் அதிகாரத்தில் இருக்கிறார். அல்லேலூயா. தேவன் அதிகாரத்தில் இருக்கிறார். உங்களுடைய எதிர்காலம் இன்னைக்கு இன்றைய நாட்கள்ல நீங்கள் செய்த தவறுக்குண்டான விளைவுகளை, சில விளைவுகளை நீங்க சந்தித்து கொண்டு இருக்கலாம். இல்ல இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில சில நெருக்கங்களை சந்தித்துக் கொண்டு இருக்கலாம், போராட்டங்களை சந்தித்துக் கொண்டு இருக்கலாம், கண்ணீரை சந்தித்துக் கொண்டு இருக்கலாம். ஆண்டவர்கிட்ட நீங்க கேள்வி கேட்டுட்டு இருப்பீங்க, ஆண்டவர் என்னுடைய எதிர்காலம் என்ன, ஏன் எதிர்காலம் இப்படி இருக்கு, இதுக்கு சீக்கிரம் ஒரு விடிவு கிடைக்காதா? உலக பிரகாரமான மனுஷன்லாம் இன்னைக்கு சந்தோஷமா வாழ்றானே, கர்த்தருடைய பிள்ளையாக நான் பாவம் செஞ்சு ஆனா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு வந்துட்டேன், ஏன் என்னுடைய வாழ்க்கை இன்னும் இப்படி நெருக்கப்பட்டு கிடக்கிறது, ஏன் என்னுடைய வாழ்க்கை இப்படி பலவீனப்பட்டு கிடக்கிறது, ஏன் வாழ்க்கை நிந்தனையோடு கிடக்கிறது என்று இஸ்ரவேல் ஜனங்கள் கூக்குரலிட்டது போல நம்மளும் கேட்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்ற முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னா, என் நினைவுகள் வேற, என் திட்டங்கள் வேற, என் திட்டங்களை நீ புரிந்து கொள்ள முடியாது. ஏன் என்று சொன்னால் நான் அதிகாரத்தில் இருக்கிறேன். அல்லேலூயா. தேவன் அதிகாரத்தில் இருக்கிறார். ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்க முடியாது. தேவ பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய எதிர்காலத்தை குறித்து ஆண்டவர்கிட்ட என்னைக்கு கேள்வி கேட்கிற பிள்ளைகளாக இருக்கக்கூடாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை, எதிர்காலத்தினுடைய சூழ்நிலை, நாளைக்கு சூழ்நிலை எப்படி வேணா இருக்கலாம். பாடுகள் இருக்கலாம், உபத்திரவங்கள் இருக்கலாம், பலவீனங்கள் இருக்கலாம், சந்தோஷம் இருக்கலாம், ஆசீர்வாதம் இருக்கலாம், சில நன்மைகள் இருக்கலாம், சில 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 நம்பத்தகாத காரியங்கள் நடக்கலாம். சில பேர் நம்முடைய வாழ்க்கையில புதிதாக வந்து சேரலாம், சில பேர் நம்முடைய வாழ்க்கை விட்டு கடந்து போலாம். அதுதான் எதிர்காலம். ஆனா நம்ம ஒரே ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளணும், என் கர்த்தர் அதிகாரத்தில் இருக்கிறார். என்னுடைய எதிர்காலத்துல என் கர்த்தர் அதிகாரத்தில் இருக்கிறார். நான் கர்த்தர்கிட்ட என் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்துட்டேன். அவர் என்ன செய்ய விரும்புகிறாரோ அதுக்குண்டான முழு அதிகாரமும் அவருடைய கரத்தில் இருக்கிறார். நான் மன்னிப்பு கேட்டுட்டேன்னா உடனே என்னுடைய வாழ்க்கை அடுத்த நாளே நான் நினைச்சு பார்க்குற மாதிரி அப்படியே பெரிய அளவுல உயர்ந்துரும், பெரிய அளவுல மாற்றம் வந்துரும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு ஒரு மாய்மாலமான தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். மன்னிப்பு, ரட்சிப்பு, இது எல்லாமே பரலோகத்திற்குண்டான வழி.
ரட்சிப்பு பெற்றுட்டோம், மன்னிப்பு வாங்கிட்டோம்னா அந்த உலகத்துல குஷியா வாழ்ந்துருவோம், சந்தோஷமா வாழ்ந்துருவோம், மகிழ்ச்சியா வாழ்ந்துருவோம், பணம் காசு பொருள் செல்வத்தோட வாழ்ந்துருவோம், பாடு இருக்காது, நிந்தனை இருக்காது, உபத்திரவம் இருக்காது. எதிர்காலம் நம்ம வாழ போற என்ன முப்பது வருஷம் நாற்பது வருஷம் சிரிச்சுக்கிட்டே உட்கார்ந்துருப்போம். இல்ல, உபத்திரவங்கள் உண்டு, பாடு உண்டு, வேதனைகள் உண்டு. நல்லா கவனிச்சு பாருங்க. பவுலுடைய வாழ்க்கை, பழைய வாழ்க்கை, ராஜாவை போல வாழ்ந்து வந்தவன் அவன். நினைச்ச வீட்டுக்குள்ள பூதுவான், நினைச்சவங்களை பிடிச்சு அடிப்பான், நினைச்சவங்களை கொலை பண்ணுவான், யாரும் அவனை கொஸ்டின் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட அதிகாரத்தில் இருந்த பவுல் தேவனை சந்தித்த பிறகு, இயேசுவை சந்தித்த பிறகு அப்படியே மாறிட்டான். இவன் மற்றவர்களை உபத்திரவப்படுத்தி கொண்டிருந்தவன் இப்ப இயேசுவை சந்தித்த பிறகு இவன் உபத்திரவத்துக்குள்ளாக போறான், இவன் நிந்தனைக்குள்ளாக போறான், இவனை பிடிச்சி ஜெயில போடுறாங்க, இவனை போட்டு அடிக்கிறாங்க, இவனை சிறை சேதம் பண்ணுகிறார்கள். அப்ப பவுல் ஆண்டவர்கிட்ட கேட்கல, என் எதிர்காலம் என்ன ஆண்டவரே, என்ன இப்படி இருக்குது என் எதிர்காலம், கடந்த காலத்துல நான் ராஜாவை போல அதிகாரத்தில் இருந்தனே. கேட்கல. ஏன்னா பவுலுக்கு ஒரு விஷயம் தெரியும், என் கடவுள் அதிகாரத்தில் இருக்கார், கடவுளுக்குள்ள கடவுளுடைய கட்டுப்பாட்டில் எல்லாம் இருக்கிறது. அல்லேலூயா. அவருக்கு தெரியும் திட்டங்கள். சகோதர சகோதரியை, நீங்க எதிர்காலத்தை குறித்து பயப்படாதீங்க. முதல்ல எதிர்காலத்தை குறித்து ஒரு நனவை வச்சுக்கொள்ளுங்க. கர்த்தர் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அல்லேலூயா. என்னுடைய எதிர்காலம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? கர்த்தருடைய கட்டுப்பாடு. என்ன வேணா நடக்கட்டும், சில விஷயங்கள் வரலாம், சில விஷயங்கள் போகலாம், சில ஆசீர்வாதமான காரியங்கள் கிடைக்கலாம், சில நஷ்டங்கள் ஏற்படலாம், சில பலவீனங்கள் வரலாம், சில சண்டைகள் வரலாம், சில பேர் நம்மை விட்டு பிரிந்து போகலாம். எல்லாவற்றிற்கும் உண்டான ஒரே பதில் கர்த்தருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. God is in control. அதுதான் என்னுடைய எதிர்காலம். யோபு அதை தான் நினைச்சிருந்தார். என் பிள்ளைங்க மரிச்சு போனாங்க, என் சொத்து போச்சு, என் மனைவி என்னை தூஷணம் பண்ண சொன்னா, என் நண்பர்கள் என்னை குற்றம் சாற்றினார்கள், என் உடல் பலவீனமாச்சு. எல்லாவற்றிற்கும் யோபு மனதில் இருந்த ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? என் கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில் அதிகாரத்தில் இருக்கிறார், என்னுடைய எதிர்காலம் அவருடைய கையில் இருக்கிறதே. இந்த வசனத்துடைய முதல் பாயிண்ட் அது. ரெண்டாவது ஒரு காரியம், எதிர்காலத்தை குறித்து நீங்கள் சிந்திக்கும் போதெல்லாம் எப்பொழுதும் உங்களுடைய சிந்தனை எப்படிப்பட்டதாக இருக்கணும்னா, புதுப்பிக்கப்பட்ட எதிர்காலத்தை ஆண்டவர்கிட்ட கேட்கணும். அல்லேலூயா. கர்த்தர் என்னைக்கும் அப்படிப்பட்ட ஒரு எதிர்காலத்தை தான் வடிவமைப்பார். நல்லா கவனிச்சு பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே கஷ்டப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க, நிந்திக்கப்படுகிறார்கள். அதாவது அவங்க எப்படி யோசிக்கிறாங்கன்னா, நாங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும்பா நல்லா கறி சாப்பிடுவோம், நல்லா சாப்பாடு சாப்பிடுவோம், இந்த வனாந்தரத்துல வந்து நாங்க படுற வேதனை, உப்பு தண்ணியை குடிச்சிட்டு இருக்கிறோம், நல்ல கறி கிடைக்க மாட்டேங்குது, சந்தோஷமா இருக்க முடியல, அடிமைத்தனம் எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு அவங்க எப்படி சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா, எங்களுக்கு எகிப்தே பரவாயில்ல, இந்த வனாந்தரம் எங்களுக்கு செட் ஆகல மோசே அப்படின்னு சொல்லி மோசே கிட்ட சண்டைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க.
ஆனா கடவுள் அவங்களுக்கு வைத்திருக்கிற எதிர்காலம் எப்படிப்பட்ட எதிர்காலம் என்று சொன்னால் ஒரு புதுப்பிக்கப்பட்ட எதிர்காலம். பாலும் தேனும் ஓடுகிற ஒரு தேசம். ரெஸ்டரேஷன் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. புதுப்பிக்கப்பட்ட இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் பூமியில வந்தார் சொன்னா, இழந்து போன என்னத்தை இழந்து போனோம்? கர்த்தரோடு கூட இருக்கக்கூடிய ஐக்கியத்தை இழந்து போனோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எரேமியா அந்த தீர்க்க தரிசனம் சொல்லும் போது எதை இழந்து போனார்கள்? இஸ்ரவேல் ஜனங்களை கஷ்டப்பட்டு ஆண்டவர் எகிப்திலிருந்து மீட்டு வெளியே கொண்டு வந்தார். அவர்களை அவ்வளவு அழகாக நடத்தி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை கொடுத்து சந்ததி சந்ததியாக அவர்களை ஆசீர்வதித்தார். இப்படிப்பட்ட இஸ்ரவேல் தேசத்தை இழந்து அவர்கள் எங்க பண்றாங்க? பாபிலோன் தேசத்தில் அடிமைப்பட்டு கிடக்கிறார். எழுபது வருஷம் டியூரேஷன் ஆண்டவர் சொல்றார். ஆனா எழுபது வருஷத்திற்கு பிறகு அவர்களுக்கு கிடைக்க போகிற ஒரு ஒரு ரெஸ்டோரேஷன் என்னன்னா, ஒரு புதுப்பிப்பு என்னன்னா, இழந்து போன இஸ்ரவேல் தேசம் அவர்களுக்கு சொந்தமாக போகிறது. அல்லேலூயா. இஸ்ரவேல் தேசம், இஸ்ரவேல் நிலம் என்பது கர்த்தரிடத்திலிருந்து அவர்கள் பெற்றுக்கொண்ட மேன்மை. பரதேசிகளாக சுற்றி கொண்டிருந்தார்கள் ஆபிரகாமுடைய காலத்திலிருந்து. காடு காடாக, பாலைவனம் பாலைவனமாக, இன்னொரு ராஜாவின் கீழே அடிமைப்பட்டு ஸ்லேவாக அடிமைகளாக கடந்தவர்களுக்கு இஸ்ரவேல் தேசம் என்கிறது சுதந்திரம். அவருடைய பிள்ளைகளுடைய பங்கு அது, அவருடைய சந்ததியின் ஆசீர்வாதம். எதிர்காலத்தை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் அப்படிதான் ஆண்டவர் வைத்திருக்கிறார். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையை வைத்து கர்த்தர் புதுப்பிக்கப்பட்ட ஒரு எதிர்காலத்தை உங்களுக்கு எனக்கு வைத்திருக்கிறார். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை வைத்து ஒருபோதும் என்ன பண்ணாதீங்க, பின்வாங்கி போகாதீர்கள், பின்மாற்றத்திற்குள்ள போகாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு என்று வைத்திருக்கிற சுதந்திரம் மேலானது. இழந்து போன அந்த பரலோக வாழ்வை தேவன் உங்களுக்கு எனக்கு வைத்திருக்கிறார். இந்த பூமியில் இருக்கக்கூடிய உபத்திரவங்கள், இந்த பூமியில் இருக்கக்கூடிய பாடுகள், இது எல்லாமே இந்த காலகட்டங்களிலே கர்த்தர் ஒருவேளை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு டைம் பீரியடாக இருக்கும். ஆனால் தேவனுடைய திட்டம் என்பது இந்த பூமியில ஒரு ஆயிரம் சதுரடி நிலம் தருவதல்ல, பரலோகத்திலே சொந்த வீட்டை உங்களுக்கு தருவது. அல்லேலூயா. எப்படி பாஸ்டர் தருவார் ஆண்டவர்? வேதவசனம் சொல்லுது சுவிசேஷ புத்தகங்கள்ல, ஒவ்வொருவருக்கும் தனித்தனி அறையை நான் என்ன பண்ணி கொண்டிருக்கிறேன், எழுப்பி கொண்டிருக்கிறேன். இங்க வீடு வாங்குறதை விட, இங்க வீடு கட்டுறதை விட சில பேர் அதுல அப்படியே மனம் உடைஞ்சு போய் உட்காந்துருவாங்க. ஒரு வீடு கட்ட முடியலையே, ஒரு நிலம் வாங்க முடியலையே, ஒரு ஒரு சந்தோஷமா இருக்க முடியல, சொந்தக்காரன் அவன் வாங்கிட்டான் இவன் வாங்கிட்டான், ஆண்டவர் உண்மையா நான் கும்பிடுறேன், என் எதிர்காலம் நல்லா இருக்கும், என் எதிர்காலம் ஆசீர்வாதமா இருக்கும் தானே நான் ஆண்டவர்கிட்ட வந்தேன், எனக்கு என்ன என் எதிர்காலம் புதுப்பிக்கப்பட்ட ரெஸ்டர் பண்ணப்பட்ட எதிர்காலம் எனக்கு கிடைச்சது அப்படின்னு ஒரு மனபாரம் இருந்தா இன்னைக்கு ஆண்டவர் சொல்ற வார்த்தை, இங்க வீடு கட்டுறது சுலபம், அதாவது ஈஸியான காரியம், ஈஸியா கட்டிடலாம்.
வாங்குற கடன்ல அஞ்சு பத்து சேர்த்தி போட்டு வாங்கி போட்டு கட்டி கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு அப்புறம் கூட வித்துட்டு போகலாம். ஆனா பரலோகத்துல வாங்குறது ரொம்ப கஷ்டம். ஹல்லேலூயா. பரலோகத்துல சுலபமாக வாங்க முடியாது. கோடி கோடியா நான் சம்பாரிச்சு பேங்க்ல போட்டு வச்சிருக்கிறேன், என்னுடைய மரண நாள் நெருங்கும் பொழுது அந்த பணத்தை எடுத்து நான் பரலோகத்துல எனக்கு ஒரு வீடு வாங்கிருவேன், முடியாது. நம்முடைய எதிர்காலம் பரலோகம். ஹல்லேலூயா. ஒரு புதுப்பிக்கப்பட்ட பரலோகம். மூணாவது ஒரு விஷயம், எழுபது வருஷத்தை கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்திருந்தார். எதிர்காலம் எப்பொழுதும், எதிர்காலம் அப்படின்னு சொன்னாவே கர்த்தருடைய பார்வையில காத்திருப்பு. ஹல்லேலூயா. Wait, wait. Seventy years, எழுபது வருஷம், you have to wait. ஆண்டவருடைய எச்சரிப்பு தேடி வந்த பொழுது மனம் திரும்பி இருந்தா ஒருவேளை அதே இஸ்ரவேல் தேசத்துல அவங்களை உட்கார வச்சிருக்கலாம் ஆண்டவர். நீங்களும் நானும் எப்பொழுதோ ரட்சிப்பு நம்மை தேடி வந்தது, அப்பொழுதே உண்மையா மனம் திரும்பி ஆண்டவருக்குள்ள பரிசுத்தமா வாழ்ந்திருந்தா ஒருவேளை சூழ்நிலை எப்படி வேணாம் போயிருக்கலாம். இன்றைக்கும் தேவனுடைய பிள்ளைகள் ஒரு சில காரியங்களை வேண்டாம் அப்படின்னு சொன்னா, இல்ல ஆண்டவர், இல்ல சிஸ்டர், இல்ல பிரதர், வேத வசனத்தின் பிரகாரம் அந்த காரியம் தப்பு, இந்த காரியம் பாவம் அப்படின்னு சொன்னா தலையாட்டிட்டு திரும்ப போய் நம்ம அந்த காரியத்தை பண்றது உண்டு. நிறைய வீடுகளுக்கு போகும்போது நான் சொல்றேன், அம்மா இந்த காரியத்தை செய்யாதீங்க, இது தேவனுக்கு புறம்பான விஷயம். ஐயா இந்த காரியத்தை செய்யாதீங்க, தேவனுக்கு புறம்பான விஷயம். இது தீர்க்க தரிசனங்கள்லாம் கிடையாது, இதுதான் வேத சத்தியம். இது செஞ்சீங்கன்னா கடவுள் உங்களை தண்டிப்பாருமா, கடவுள் உங்க மேல கோபப்படுவார் அப்படின்னு நம்ம எவ்வளவு தூரம் புத்தி சொல்லிட்டு வந்தாலும் ஆண்டவருக்குள்ள இருந்து சத்தியத்தை கேட்டு, வசனத்தை கேட்டு, திருவிருந்து எடுத்து, ஞானஸ்தானம் எடுத்து, பக்தி வைராக்கியமான பிள்ளைகள் ஜெபம் பண்ணாலும் திரும்ப திரும்ப அந்த தவறுகளை நம்ம செஞ்சு கொண்டே தான் இருக்கிறோம். ஒரு முழுமையான மனம் திரும்புதல் இல்லை. இதனால ஏற்படுகிற பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது ஆண்டவர்கிட்ட சொல்றோம், ஆண்டவர் நான் தான் மன்னிப்பு கேட்டுட்டேன்ல, அன்னைக்கு செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டுட்டேன், இன்னைக்கு செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டுட்டேன், போன வருஷம் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டுட்டேன், என் வாழ்க்கை ஏன் சுகமா இருக்க மாட்டேங்குது, என் வாழ்க்கை ஏன் இந்த நிந்தனைன்னு ஆண்டவர் சொல்ற ஒரே வார்த்தை, வெயிட். அல்லேலூயா, காத்திரு. உன் எதிர்காலம் ஆசீர்வாதமா இருக்கணும்னா கர்த்தருடைய சமூகத்தில் காத்திரு. திரும்ப அதே தவறு பண்ணக்கூடாது. திரும்ப திரும்ப வேகமா தவறு பண்ணி தவறு பண்ணி தான் இஸ்ரவேல் தேசத்தை அவர்கள் இழந்து போனார்கள். நீங்களும் நானும் ஒரு தவறிலிருந்து மீண்டு வரோம் அப்படின்னா கர்த்தருடைய சமூகத்துல எதிர்காலத்துக்காக காத்திருக்கணும். தேவ சமூகத்துல காத்திருக்கணும், அமைதலா இருக்கணும். ஆண்டவர் ஒரு பீரியட் வச்சிருப்பார். இந்த வசனம் அதான் அழகா சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன். உங்களை குறிச்சதான திட்டங்களை கர்த்தர் அறிந்து வைத்திருக்கிறார். உங்களை குறிச்சதான பிளான்ஸை கர்த்தர் போட்டு வச்சிருக்கிறார். உங்களை குறித்ததான எல்லா காரியங்களும் கர்த்தருடைய கரத்திலே வைத்திருக்கிறது. இப்ப என்ன குறிச்சு அப்படின்னு சொன்னா, எனக்கு இன்னைக்கு முப்பத்தி ஐந்து வயசு ஆகுதுன்னா முப்பத்தி ஐந்து வருடத்திற்கு என்ன கர்த்தர் பிளான் போட்டு வச்சிருக்கிறார். இந்த வருஷத்துக்கு உண்டான பிளான் போட்டு வச்சிருக்கிறார், அடுத்த வருஷத்துக்கு உண்டான பிளான் போட்டு வச்சிருக்கிறார். என்னுடைய மரண நாள் வரைக்கும் என் கர்த்தர் என்னுடைய பிளானை கையில வச்சிருக்கிறார்.
இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிற நீங்களும் நானும் கடந்த காலம் வயசு எத்தனைன்னு தெரியல. ஒவ்வொருவருக்கும் ஒரு வயசு வச்சுக்கோங்க. இந்த முப்பத்தஞ்சு வருஷம் எனக்குன்னு வச்சுக்கோங்க. முப்பத்தஞ்சு வருஷத்துல எத்தனை விஷயங்கள் எனக்கு ஞாபகமாக இருக்கும்? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி விஷயம் ஞாபகம் இது ஒன்று ரெண்டு இருக்கும். பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒன்று ரெண்டு, இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒன்று ரெண்டு. பட் என் பேர் சொன்னா ஆண்டவருக்கு முன்னாடி PaulThinakaran அப்படின்னு சொன்னா, you have the full plan. அவர்கிட்ட முழுமையான திட்டம் உண்டு. யோசிச்சு பாருங்க. முப்பத்தி அஞ்சு வருஷம் என்ன குறித்தான எல்லா திட்டங்கள், நான் பண்ண தவறுகள், நான் பண்ண பாவங்கள், அதுக்கு கேட்ட மன்னிப்பு, அதுக்கு கொடுத்த விளைவுகள், அதுக்கு நான் என்ன தேவனிடத்திலிருந்து பிரதிபலன் பெற்றுக்கொண்டேன், இன்னைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறேன். கர்த்தர் என்ன அப்படிதான் பார்க்கிறார். ஒவ்வொருவரையும் உங்களையும் என்னையும் பார்க்கும் பொழுது ஒரு என்னுடைய ஆயுசு நாட்கள் முழுவதுமாக அவர் வைத்திருக்கிறார். நாற்பது வயசு, ஐம்பது வயசு, ஐம்பத்தஞ்சு வயசு, அறுபது வயசு, எழுபது வயசு, என்ன பண்ண போறேன், ஏது பண்ண போறேன், என்ன திட்டம் என்ன, நான் எங்க போக போறேன், எங்க ஊழியம் செய்ய போறேன், எத்தனை ஆத்துமாக்கள் வரப்போகிறார்கள், எங்கெல்லாம் நான் போக போறேன், எங்கெல்லாம் என்ன பாடுபட போறேன், எங்கெல்லாம் தேவனுக்காக நிற்க போறேன், எங்கெல்லாம் விழுந்து போக போறேன். He have the everything. எல்லா திட்டங்களும் அவருடைய கரத்துல உண்டு. என் வேலை என்ன தெரியுமா? முப்பத்தஞ்சு வயசுக்கு நான் காத்திருக்கணும். இன்னைக்கு என் வயசு முப்பத்தஞ்சுனா இன்னைக்கு நான் காத்திருக்கணும். நாற்பதாவது வயசுல கிடைக்க வேண்டிய காரியத்துக்கு இன்னைக்கே நான் முயற்சி பண்ணிட்டு இருக்க கூடாது. முப்பத்தி ஐந்து ஆளா ஏழாவது வயசுல கிடைக்கிறது இன்னைக்கே முயற்சி பண்ணிட்டு இருக்க கூடாது. ஐம்பதாவது வயசுல வச்சிருக்கிற தேவ திட்டம் அவர் தருவார். Just wait. இஸ்ரவேல் ஜனங்கள் அதை தாங்க முடியல. எதிர்காலத்தை குறித்து தயவு செய்து புலம்பாதீங்க. கர்த்தர் நம்மோடு பேசுற வார்த்தை அதுதான். எதிர்காலத்தை குறித்ததான ஒரு புலம்பல் இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னா, நீங்க எப்ப புலம்ப ஆரம்பிக்கிறீங்களோ அப்பவே நீங்க எப்படி யோசிக்க ஆரம்பிக்கிறீங்க தேவ சமூகத்துல காத்திருப்பு இல்லை உங்ககிட்ட. நாளைக்கு நான் என்ன பண்ண போறேன், நாளைக்கு என் பிள்ளை என்ன பண்ண போறேன், நாளைக்கு என் பையனை என்ன பண்ண போறேன், நாளைக்கு என் குடும்பத்தை நான் என்ன பண்ண போறேன், நான் ஏது பண்ண போறேன், என்ன செய்ய போறேன். இல்ல. ஒரு கேள்வி இன்னைக்கு இந்த இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை என் வாழ்க்கையில எப்படி ஆண்டவரை நான் எடுத்துக்கிறது? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஓகே, இன்னைக்கு என் வாழ்க்கையில நான் எப்படி எடுத்துக்க முடியும்? சில பேர் இது எப்படியும் போ என்ன பண்ணுவாங்க, உபதேசம் கொடுப்பாங்க. இது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாத்திரம் அன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு ஆண்டவர் கொடுத்தாருன்னு சொல்லி இல்ல. அவங்க திரும்ப என்ன சொன்னாங்க, நாங்கள் இஸ்ரவேல் தேசத்துக்கு நாங்கள் எப்ப போகணும் அப்படின்னு சொல்லி. கர்த்தர் கையில திட்டம் உண்டு. ஏன்னா மேசியாவினுடைய வருகை இஸ்ரவேல் தேசத்துல தான் இருக்க போகுது. அல்லேலூயா. மேசியாவினுடைய வருகை இஸ்ரவேல் சந்ததியில தான் வரப்போகுது. என் திட்டம் தெரியும். எரேமியாவுடைய காலம் உண்டு. அதுக்கப்புறம் ஒரு இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு ஒரு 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 ஐநூறு அறுநூறு வருடங்களுக்கு அந்த இடைப்பட்ட காலத்துல நடந்த சம்பவம் தான் இது. ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த பீரியட்ல நடந்தது இயேசு கிறிஸ்து பிறப்புக்கு முன்னாடி. ஸோ ஆண்டவருக்கு தெரியும், எழுபது வயசு கடந்து அவர்கள் வருவார்கள், அதுக்கப்புறம் நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். இந்த இந்த தீர்க்க தரிசனம் என்பது மேசியா வரக்கூடிய ஒரு காரியத்தை தான் என்ன பண்ணுது, குறிக்கக்கூடியது.
எப்ப வேணா சீசன் எண்ட் ஆகலாம், எப்ப வேணா சூழ்நிலைகள் மாறலாம். கர்த்தருக்கு காத்திருங்க, தெய்வ சித்தத்துக்கு காத்திருங்க, தெய்வ திட்டத்துக்கு காத்திருங்க, தேவனுடைய வழிநடத்துதலுக்கு காத்திருங்க. ஒப்பு கொடுங்க. இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய சமூகத்துல டிஃபிகல்ட் டைம்ஸ் இந்த நாள்ல வரலாம், கஷ்டமான சூழ்நிலைகள் வரலாம், பலவீனங்கள் வரலாம். எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. ஆண்டவர் நமக்கு ஒரு அழகான வார்த்தையை கொடுத்திருக்கிறார். என்ன வார்த்தை அப்படின்னு சொன்னா, புயலுக்கு நடுவுலே நீங்களும் நானும் அமைதியா கர்த்தர் வச்சிருப்பார். அல்லேலூயா. கவலைப்படாதீங்க. புயல் வருதேன்னு கவலைப்படாதீங்க. உங்க படகுல யார் உட்கார்ந்து இருக்கிறா? தேவன் உட்கார்ந்து இருக்கிறார். அல்லேலூயா. பலவீனம் வருதேன்னு கவலைப்படாதீங்க. உங்க சரீரத்துல ஆண்டவர் இருக்கிறார். உங்க எதிர்ப்பு சக்தி அவர்தான். பிரச்சனை வரதான் செய்யும். கடல்னு போனா புயல் வரதான் செய்யும். கடல்னு போனா என்ன வரதான் செய்யும்? காற்று அடிக்க தான் செய்யும். கடல்னு போனா மழை வரதான் செய்யும். அதுக்காக பயந்து வாழ்ந்துறதில்ல. ஏன் படகுல யார் இருக்கா அதுதான் முக்கியம். அல்லேலூயா. பஸ்ஸை அந்த கடலை போட்டை ஓட்டக்கூடியவங்க இருக்கிறாங்க, இல்ல போட்டை வழி நடத்தக்கூடியவங்க, அது இல்லை. ஏன் படகுல கர்த்தர் இருக்கிறார். அல்லேலூயா. அவர் திட்டம் வைத்திருக்கிறார். நான் கரை போய் சேருவேன். இந்த பலவீனங்கள் என்னை ஒன்றும் செய்யாது. இந்த காலை வேளை ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, அப்பா என் கர்த்தர் என்னோடு கூட உண்டு, என் தேவன் அவர் திட்டம் வச்சிருக்கிறார். இந்த வாழ்க்கை குறித்ததான காரியங்களை எதை குறித்து நம்ம கவலைப்படும். ஒருவேளை இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தேவன் மேலே பற்றுதலாயிருந்தா இந்த கலக்கத்தை கத்தியிருக்க மாட்டாங்க. ஆண்டவர் தான் மன்னிச்சிட்டாருல, எழுபது வருஷம் முடிஞ்சு நம்ம இஸ்ரவேல் தேசத்துக்குள்ள போக போறோம். அப்படி போகல, நான் இங்க பாபிலோன்ல மரித்து போனாலும் எனக்குண்டான திட்டம் உண்டு, எனக்குண்டான பரலோகம் எனக்கு உண்டுங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருந்திருக்கும். ஆனா அவங்க அதை குறித்தெல்லாம் கவலைப்படலை, கூக்குரலிட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு தேவ சமூகத்துல சில பிள்ளைகள் அப்படிதான், வயசாகுது வயசாகுது வயசாகுது, கல்யாணம் பண்ணணும், வயசாகுது வீடை கட்டணும், கல்யாணம் வயசாகுது வண்டி வாங்கணும், வயசாகுது வாகனத்தை வாங்கணும். ஓடுறோம் ஓடுறோம், தீவிரிச்சு ஓடுறோம் தீவிரிச்சு ஓடுறோம். காத்திருங்க தெய்வ சமூகத்துல. உன் நினைவுகள் அவர், அது வேதவசனம் அழகா சொல்லுது. அவர் சொல்றார், உன் நினைவுகளை அறிந்திருக்கிறேன் கர்த்தர் சொல்லுகிறார், அவைகள் தீமைக்கல்ல சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகள். கர்த்தர் உங்க வாழ்க்கையில கொண்டு வருகிற ஒவ்வொரு காரியங்களும் நமக்கு சமாதானத்தை கொண்டு வரதான் கொண்டு வருவார். புயலாக இருக்கட்டும், பிரச்சனைகளாக இருக்கட்டும், உபத்திரவங்களாக இருக்கட்டும், பாடுகளாக இருக்கட்டும், பலவீனங்களாக இருக்கட்டும், சில வியாதிகளாக இருக்கட்டும். சில வியாதிகள் வரும் பொழுது நம்ம உணர ஆரம்பிக்கிறோம் நம்ம போற பாதை தப்புன்னு. ஹல்லேலூயா. நம்ம சாப்பிட்ற பொருள் தப்பு. நிறைய ஸ்வீட்ஸு, நிறைய இனிப்பு போற பதார்த்தங்கள், இனிப்புக்கான காரியங்கள் சாப்பிடும்போது சுகர் வந்துருது. உடனே உடனே ஆண்டவரே சுகர் வந்துருச்சா, சுகர் வந்துருச்சா, சுகரும். ஆண்டவர் ஒரு ஐடென்டிஃபை, இந்த வியாதியை நீங்க எப்படி புரிந்து கொள்ளணும், கர்த்தர் என்ன அடையாளப்படுத்திட்டார். அல்லேலூயா. என்னது, இன்னும் நீ சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும், உயிரே சீக்கிரம் போயிடும். இந்த சுகர் வியாதி வருது, ப்ரெஷர் வருது, பிளட் ப்ரெஷர் வருது, இல்லை மற்ற வியாதிகள் வருது அப்படின்னா இல்லை, கர்த்தர் என்னை நீடித்த நாட்கள் கொண்டு போக விரும்புறாரு, என்னை மரணிக்க விரும்பல. நிறைய பேர் அந்த நோயை குறித்தான ஒரு அறிவே இல்லாதபடி இன்னும் சாப்பிட்டு சாப்பிட்டு மரித்து போறது உண்டு.
பணம் பணம் சில பேருக்கு என்ன கொண்டு வரும் அப்படின்னா பெருமையை கொண்டு வரும். நான் என்ன வேணா சாப்பிடுவேன், அதுக்கு தகுந்த மாத்திரை மருந்து நீ கொடு, நான் எப்படி வேணா நான் இருப்பேன், என்கிட்ட பணம் நிறையா இருக்குது, நான் இந்தியா தமிழ்நாட்டில் பார்ப்பேன், இல்லை இந்தியாவில் பார்ப்பேன், நான் அமெரிக்காவில் போய் நான் ட்ரீட்மெண்ட் எடுப்பேன், நான் பொழைச்சிக்குவேன் அப்படிங்கிற ஒரு ஒரு திமிர், ஒரு ஆணவம் உண்டு. பலவீனங்கள் வரும் பொழுது, உபத்திரவங்கள் வரும்போது, வியாதிகள் வரும்பொழுது ஆண்டவர் நம்மளை ஒரு இடத்துல அப்படி பிடிச்சு வைக்கிறார். அதை நம்ம தீமை நினைச்சுக்கிறோம். ஒருத்தர்கிட்ட ரொம்ப நெருக்கமா போகும்போது ஒரு சின்ன சண்டை வருதா, அதை உட்காந்து அழுது, ஐயோ என் மேல அவ்வளோ அன்பு வச்சிருந்தேனே, அவங்க மேல, ஐயோ அவங்க மேல அவ்வளோ பாசம் வச்சிருந்தனே, அவங்களோட சண்டை வந்துருச்சே, அவங்கள அவ்வளோ நேசித்தனே அப்படிலாம் நினைக்கக்கூடாது. ஒரு பிரச்சனை வந்து ஒரு சின்ன பிரிவு வருதுன்னா புரிஞ்சுக்கணும், இல்லை இல்லை நான் நெருங்கி போறது தப்பான இடம். கர்த்தர் அதை தான் ஐடென்டிஃபை பண்றாரு, கர்த்தர் அதை தான் அடையாளம் காட்டுறாரு, கர்த்தர் அதை முன்குறிக்கிறார். பிள்ளைகளை ஒரு பாதையில கொண்டு போகும்போது அந்த இடத்துல ஒரு தவறுகள் நடக்குதுன்னா பிடிச்சு இழுத்துடணும். சில நேரங்களில் சில புத்திகள் வரும் பொழுது, சில பேர் அட்வைஸ் பண்ணும் பொழுது கேட்கறது இல்லை, இங்க பிள்ளைகளை அனுப்பாதீங்க, இந்த காரியத்தை இதை செய்யாதீங்க, இந்த பொருளை நீங்க வாங்காதீங்க, இந்த விஷயத்தை இப்படி செய்யாதீங்க அப்படின்னு சொன்ன, இல்ல இல்ல எங்க கிட்ட பணம் இருக்கு, எங்க கிட்ட நம்பிக்கை, சில அப்படியே சொல்லிடுவாங்க, எங்க பிள்ளைகள் மேல எங்களுக்கு நம்பிக்கை உண்டு, என் கணவர் மேல எனக்கு நம்பிக்கை உண்டு, என் தொழில் மீது எனக்கு நம்பிக்கை உண்டு. இல்ல, தேவனுடைய வார்த்தை வரும் பொழுது, கர்த்தர் வழி நடத்தும் பொழுது அதுல சில காரியங்கள் ஒரு ஒரு அறிவுரை வருதுன்னா ஒண்ணு நிக்கணும். அதையும் நிக்காம அடுத்த ஒரு ஸ்டேஜ், அடுத்த ஒரு ஸ்டேஜ் ஒரு மோசமான ஒரு விளைவு ஏற்படும், ஒரு தப்பான ஒரு காரியம் நடக்கும், டக்குன்னு அங்க பிடிச்சு நிறுத்திடணும். எல்லா விஷயங்களையும் கர்த்தர் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறார். நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயங்களும் தீமைக்கான விஷயம் அல்ல. நீங்க அதை தீமையா பார்க்காதீங்க. சில இழப்புகள் வருதா தீமையா பார்க்காதீங்க. சில உபத்திரவங்கள் வருதா தீமையா பார்க்காதீங்க. சில வியாதிகள் வருதா தீமையா பார்க்காதீங்க. சில பலவீனங்கள் வருதா தீமையா பார்க்காதீங்க. சில சண்டைகள் வருதா தீமையா பார்க்காதீங்க. சில கசப்புகள் வருதா தீமையா பார்க்காதீங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில நிலையா நிற்கிறாருன்னு சொன்னா அவர் உங்க வாழ்க்கையில அனுமதிக்கிற எல்லா காரியங்களும் நன்மைக்குண்டானது. ஹல்லேலூயா. அது தீமைக்குண்டானது அல்ல, எல்லாமே நன்மைக்குண்டானது. எதிர்காலம் தேவனுடைய கரத்துல, அவர் அனுமதிக்கிற எல்லா காரியங்களும் நன்மைக்குண்டானது. என்ன நன்மை தெரியுமா? என்ன நன்மை தெரியுமா? பரலோகம். ஹல்லேலூயா, பரலோகம். எல்லாரும் ஜெபிக்கலாமா அந்த நாள்ல? எல்லாரும் எல்லாரும்.